ஒரு மாமியார்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கணும்னா நம்ம சமையல்லையும் ரொம்ப டேலண்ட்டாக இருக்கணும். அதே மாதிரி வீட்டு விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்சமான நம்ம நடந்தோம்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட பேர் எடுக்க முடியுங்க. அதே மாதிரி தான் இட்லியும் சேம் அதே தான். கண்டிப்பாக வந்து மாமியாருங்களாம் பார்த்தீங்கன்னா இட்லினா ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சாஃப்டாக மெத்து மெத்துன்னு பண்ணி கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவங்க பாராட்டுவாங்க. அது இல்லாமல் நாலு பேருக்கும் சொல்லவும் செய்வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி இந்த மாதிரி ஒரு இட்லி சாஃப்டான ஒரு இட்லி நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேங்க. மொத்தமாக வந்து மூணு கிளாஸ் எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறமா வந்து பச்சரிசி நம்ம சாப்பிட்ற சாதத்தில் அந்த மாதிரி ரைஸ் தான் ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன் நான். அதே மாதிரி கடையில் வாங்கின இட்லி ரைஸு ரெண்டு கிளாஸ், அதுவும் ரெண்டு கிளாஸ் எடுத்துக்கிட்டேங்க. இந்த ரெண்டு கிளாஸை மொத்தமாக சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நாலு அஞ்சு வாட்டி கழுகணுங்க. அப்போ தான் அந்த பசுமை எல்லாமே போயிடும். கம்ப்ளீட்டாக போன அப்புறமா நீங்கள் வந்து கழுக கழுக பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாமே கழுகி முடிச்சுட்டு ஃபைனலாக அந்த தண்ணி மாத்திரம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அந்த தண்ணியில் செடிக்கு ஊற்றுங்க, நல்ல ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அதே மாதிரி உளுந்து ஒரு ஆ நம்ம ஒரு ஒன் ஹவருக்கு முன்ன ஊற போட்டால் போதுங்க. நான் கரெக்டாக வந்து ஃபைவ் ஹவர்ஸுங்க. ஃபோர் ஹவர்ஸ் தண்ணியில் நல்லா அரிசி ஊற போட்டேன்னா ஒன் ஹவர் நான் வந்து உளுத்தம்பருப்பு ஊற போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிக்சியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிடுவாங்க. நான் கிரைண்டரோட மிக்சி தான் ரொம்ப எனக்கு ஈஸியாக தோண்டுது. அந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுருவேன். நைஸாக, ரொம்ப நைஸாக இருக்கும். சூடாக இருந்ததுன்னா கொஞ்சமாக நம்ம ஐஸ் க்யூப்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுருவேன் நாங்கள். போட்டுட்டு உப்பு கூட நான் ஒரே வாட்டி மிக்ஸ் பண்ணிவிடுவேன். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து மொத்தமாக மாவு எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருவாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல மாவு வந்து புஸ் புஸ்ன்னு இருக்கும். அப்போவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நம்ம வந்து ஈஸியாக இட்லி எடுத்து சுட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இட்லி பாத்திரத்தை நல்லா தண்ணி சூடு பண்ணிட்டு ஒரு ஒரு பிளேட்டாக உள்ளே வச்சுட்டேன். உள்ளே வச்சுட்டு கரெக்டாக பத்து நிமிஷம் போதுங்க, நல்ல ஒரு வாசனை வரும். அந்த டைமில் நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு நம்ம லைட்டாக டச் பண்ணி பார்த்தாவே நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குங்க. நம்ம வெளியில் வச்சுட்டு அந்த துணியை வந்து நல்லா கவுத்தி அடித்து கவுத்தி வச்சுட்டு லைட்டாக அப்படி துணியை எடுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரி நல்லா வருங்க. இட்லி வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும்.